தமிழக மக்களே, ஒரே கல்லே ரெண்டு மாங்கான்ற மாதிரி நமக்கு ரெண்டு வரம் கிடைக்க போகுது. என்னன்னு தெரியுமா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நேரடியாக சந்திப்பதற்கும் வாழ்நாளையில ஒரு முறையாவது காசிக்கு போயிட்டு வந்துடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வரப்பிரசாதமாக கிடைச்சிருக்கிறது தான் காசி தமிழ் சங்கமம் ஃபோர் பாயிண்ட் ஓ. இந்த நிகழ்வை தொடங்கி வைப்பதற்காகவும் தனது சொந்தத்தை காசிக்கு வழி அனுப்பி வைப்பதற்காகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வர இருக்கிறார். அந்த நிகழ்வில் நம்ம கலந்து கொள்ளும் போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் சந்திப்பதற்கான, நேரில் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லை, இதில் கூடுதல் சிறப்பு என்னவென்றால், நாம இங்கிருந்து காசிக்கு போறது, அங்க போய் தங்குறது, சாப்பிடுறது, கோயில்களை தரிசனம் பண்றது, அங்கிருந்து வர்றது, எல்லா செலவுமே மத்திய அரசு ஏற்றுக்கொள்கிறது, நமக்கு இலவசம். இந்த எட்டு நாள் பயணத்துல எந்தெந்த கோயில்களை தரிசனம் பண்ண போறோம் தெரியுமா? காசி விஸ்வநாதர் கோயில், விசாலாட்சி கோயில், சாரநாத் கோவில், கால பைரவர் கோவில், அன்னபூரணி கோவில்னு எல்லா கோயிலையும் தரிசனம் பண்ண போறோம். ஆனா லைன்ல நிக்காம விஐபி தரிசனம், அதாவது ஒரு மத்திய அமைச்சருக்கு என்னெல்லாம் மரியாதை கிடைக்குமோ அதே மரியாதையோட கொஞ்சம் கூட குறையாம தமிழகத்திலிருந்து கிளம்புறதுல இருந்து காசியில போய் தங்கியிருந்து தரிசனம் செஞ்சு அங்கிருந்து வந்து தமிழகத்துல கால் வைக்கிற வரைக்கும் அதே மரியாதையோட நாமெல்லாம் நடத்தப்படுவோம். கேட்கவே அருமையா இருக்குல்ல? இது ஆன்மீக பயணம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. வயசானவங்க மட்டும்தான் போகணும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நம்ம வயசுல இருக்கிறவங்க கண்டிப்பா போகணும். ஏன் அப்படின்னா இது தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் உண்டான வரலாற்று பயணம், நம் வளர்ச்சிக்கான முக்கியமான பயணம். ஏன் நம்ம வளர்ச்சிக்கானதுன்னு சொல்றேன்னு தெரியுங்களா? அங்க போங்க, உங்களுக்கே தெரியும். இந்த காசி தமிழ் சங்கமத்துக்கு எப்படியாவது போகணும், கலந்துக்கணும்னு தோணுமே தோணுது. அப்போ கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க, உங்களை பற்றிய தகவலை ஃபில் பண்ணுங்க. அப்புறம் என்ன, சின்னதாக ஒரு டெஸ்ட் இருக்கும், அதில் பாஸ் பண்ணுங்க. இப்போ ஒரு ரூபா செலவு இல்லாம காசிக்கு ராஜ மரியாதையோட பறந்து போக, சல்லுன்னு போக தயாராகுங்க. நாட்கள் அதிகமாக இல்லை, சீக்கிரம் பண்ணிடுங்க.